வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்க பிரியதர்ஷினி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்டா எல்லாரும் வந்து சிரிச்சுட்டே நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எத்தனை பேரு உடல் ஆரோக்கியத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் இருக்காங்க அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறிதாங்க. ஒண்ணும் இல்ல, உலக சுகாதாரத்துறை அமைப்பு ஒரு அதிர்ச்சியான தகவலை முன்னறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, உலக மக்கள் தொகை எண்ணிக்கையில பதினோரு பேர்ல ஒருத்தருக்கு Diabetes, அதாவது சர்க்கரை நோய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியால மட்டும் பத்து கோடிக்கும் அதிகமானவங்களுக்கும் தமிழ்நாட்டுல ஒரு கோடிக்கும் அதிகமானவங்களுக்கும் சர்க்கரை நோய் இருக்குங்க. இதுல வேடிக்கை பாருங்க, சர்க்கரைன்னு சொன்னாலே இனிப்பாதாங்க இருக்கும். இப்படி கசப்பு கொடுக்கிற இனிப்பு நோயை பத்தி நம்ம விரிவா பேசுறதுக்கு தான் சென்னை ராமாபுரத்துல உள்ள மலைவேல் சித்தா மருத்துவமனைக்கு நம்ம வந்திருக்கோம். இங்க டாக்டர் Rashida இருக்காங்க. நம்ம அவங்கள மீட் பண்ண போறோம். அவங்கள்ட்ட மீட் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க.